Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு பிப்ரவரி மாத ராசி பலன்கள். முதலில் பிப்ரவரி மாத கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மிதுனமனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கு. கடகத்தில் இந்த மாத தொடக்கத்திலேயே சந்திரன் ஆட்சி பலத்தோடு அமைகிறது. சிம்மத்தில் கேது பகவானும் மகரத்தில் சூரிய பகவான். அப்போ மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகுது பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி. அதே போல செவ்வாய் பகவான் உச்ச பலத்தோட மகரத்தில் இருக்கார். இந்த பிப்ரவரி மந்த் இருபத்தி மூன்றாம் தேதி எங்க மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல புதன் பகவான் இந்த பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி கும்பமனையில் அமர்ந்திருக்க, அதே போல சுக்கிரன் பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி கும்பத்தில் போய் அமருது. ஸோ சனி பகவான் மீனமனையில் அமர்ந்திருக்கார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து கொண்டு தான் நம்ம பலன்களை இந்த பிப்ரவரி மாதம் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு டவுட் வருது, ராசி வச்சு பலனை பார்க்குறதா லக்னத்தை வச்சு பலனை பார்க்குறதான்னு. ரெண்டுமே முக்கியம். ஒரு ட்ரெயின் டிராவல் பண்ணுவதற்கு எப்படி இரண்டு தண்டவாளங்கள் முக்கியமோ அதே போல் இந்த ராசி லக்னம் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். உங்கள் சுயஜாதகம் எடுத்துக்குங்க. ராசி நாதனோட உங்க ராசி அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நாதனோட எத்தனை கிரகங்கள் இணைஞ்சிருக்கு, அல்லது லக்னநாதனோட எத்தனை கிரகங்கள் இணைஞ்சிருக்கு, யார் லக்னத்தில் நிறைய கிரகங்கள் அல்லது ராசியோட, ஸோ இதை பொறுத்தும் அதனுடைய முக்கியத்துவம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதம் என்ன பலன் எப்படி இருக்குங்கிறத செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடம், அதாவது தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். உங்கள் ராசியிலேயே ராகு என்கின்ற சர்ப்ப கிரகம் இருக்கிறது. அதோடு சுக்கிரன் என்கின்ற ஒரு நல்லவர், அதாவது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் உங்க ராசியிலேயே இருப்பது கூடுதல் சிறப்பு. அதே சமயத்தில் குரு பகவான் தனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை பார்க்கும் பொழுது ஒரு நல்ல தன்மை தான். அதாவது கும்பராசி அன்பர்களுக்கு எதெல்லாம் குறை இருந்து கொண்டிருந்ததோ அந்த குறையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் இந்த பிப்ரவரி மாதம் இருக்கு. அதாவது முதலில் ஒரு தடை, தாமதம், நடக்கலை, பிரச்சனையா இருக்கு என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த நிலை இப்போ மாறப்போகிறது. குருவினுடைய பார்வையால் சுபத்துவம் அடைய போகுது. அதே சமயத்தில் சுக்கிரனும் அங்கு இருக்கார். ராஜ யோகத்தை தரக்கூடிய அந்த சுக்கிரன், சுக்கிரன் எங்கே இருக்கிறாரோ இந்த கும்பராசி என்பவர்கள் சுக்கிரன் எங்கே இருந்தாலும் நன்மையைத்தான் தரும், சுக்கிரன் கெடுக்க மாட்டார். ஸோ அந்த சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே அமர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தாலும், அதே சமயத்தில் புதன் என்கின்ற ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் இணைவு பெற்றிருக்கின்றது ஒரு அற்புதமான நிகழ்வு. அதாவது கடவுளினுடைய ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஐந்து ஒன்பது உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கு. அப்போ கடவுளினுடைய அனுகிரகம் என்பது இயல்பாகவே இந்த பிப்ரவரி மாதம் கிடைக்கப் பெறுகிறது, அல்லது குல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது, அல்லது குல தெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம இந்த இடத்துல சொல்லலாம். ஒரு நெகட்டிவிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டா ராகு அங்கே இருக்கு, ஒரு பாம்பு கிரகம் இருக்கு, உங்க தலை மேல ஒரு பாம்பு உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிறத ஒரு மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். அப்போ எந்த ஒரு புதிய விஷயத்தை ஆரம்பித்தாலும் செய்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும், யாரையும் நம்பக்கூடாதுங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. சுக்கிரனுங்கிறது பொதுவான கலத்திர காரக கிரகம். அந்த கலத்திர காரக கிரகத்தின் மேலே ஒரு ராகு என்கின்ற ஒரு பாம்பு கிரகம் இருக்கும்போது சில சமயங்களில் இந்த கணவன் மனைவிக்குள்ளேயே சில சில சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகளை கிரியேட் பண்ணும். அது உங்களுக்குள்ள வருதோ இல்லையோ, மூன்றாம் நபர்களின் மூலமாக வருவதற்குண்டான வாய்ப்புகளை அது ஏற்படுத்திடும். ஸோ அதனால் இந்த கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரணையோடு செல்லணுங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு உங்கள் குடும்ப விஷயத்தை மற்றவர்கள் குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வது சால சிறந்தது என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். பண விஷயத்திலையும் பொருளாதார விஷயத்திலும் ஏதாவது கெடுதல்களை ஏற்படுத்திடுமானா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ரெண்டாம் இடத்தில் ராசி நீங்க போய் தனம் தனம் என்கின்ற அமைப்பில் உட்கார்ந்துருக்கீங்க. அந்த தனஸ்தானத்தின் அதிபதியான குரு உங்களை பார்த்துட்டே இருக்கு. அப்போ பணம் பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இந்த பிப்ரவரி மாதம் ஏற்படுத்த போவதில்லை. கடைசி நிமிடத்திலாவது உங்களுக்கு வேணுங்கிற பணம் உங்க கைக்குள்ள வந்து சேரும். மூன்றாம் அதிபதி, அதாவது முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன், சகோதரனை குறிக்கக்கூடியவன், வியாபார நுணுக்கங்களை அந்த வியாபார தன்மை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உச்சபலத்தோடு இருக்கார். இருந்து நான்காம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப தன் வீட்டை தானே பார்த்து பலப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த கும்பத்துக்கு அமைகிறது. அப்போ முயற்சி நல்லா இருக்கும், வேகம் நல்லா இருக்கும், விவேகம் சார்ந்த விஷயங்கள், எந்த ஒரு விஷயத்தையும் வேகமாக செய்யணுங்கிற தன்மை, அலைச்சல் திருச்சல், ஒரு நிறைய நேரம் செலவிடக்கூடிய தன்மை, சகோதரர்கள் பற்றிய திங்கிங் ப்ராசஸ் கண்டிப்பாக இந்த மாதம் இருக்கும். அது என்ன ரூபத்திலேயோ ஒன்று, சகோதரர்கள் அல்லது சகோதரிகள் இரத்த பந்த உறவுகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் இந்த மாதம் ஏற்படுத்தும். வியாபாரம் சூப்பராக இருக்கும். புதனங்கர் லக்னத்தில் இருக்கிறனால திக்பலத்தோட வலிமையாக இருக்கிறனால நல்ல அறிவையும் நல்ல சிந்தனா வளத்தையும் கொடுக்கும். ஏன்னா புதன் தான் அறிவுக்கு காரக கிரகம். அது உங்கள் லக்னத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல தன்மை. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிரகங்கள், அதாவது ராகு, புதன், சுக்கிரன், அது போக செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அங்கே உங்கள் ராசியில் வந்து உட்கார போகிறார். சூரியன் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி உங்கள் ராசியில் வந்து உட்கார போகுது. அப்போ ஐந்து கிரகங்கள் உங்கள் ராசியிலேயே இருந்து பலனை கொடுக்க போகிறது. அப்போ ஒரு கலந்த கலவையாக இருக்கும். அங்கே என்ன ராகு இருக்கார், அந்த ராகு இருக்கிறது ஒன்று தான், பிரம்மாண்டமான உணர்வை தரும். காசு பணம் சார்ந்த விஷயங்கள், உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அன்னோனியம், அல்லது பெண்கள் விஷயம் அல்லது ஆண்கள் விஷயம், ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா களத்திர காரக கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் செவ்வாயின் மேலே கேது பகவான் உட்கார்ந்திருக்கார் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு செயல்படுத்த வேண்டும். சுகத்தை குறிக்கக்கூடிய, பாக்கியத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியில் இருக்கிறது ஒரு நல்ல யோகமான ஒரு அமைப்பு. அப்போ வீடு, வண்டி, வாகனம், இந்த சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வங்கள், அதை செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள் சிறப்பு. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. புதனோட ராகு சேருவதால் மட்டும் கம்யூனிகேஷன் விங்கில் மட்டும் கொஞ்சம் கவனத்தில் இருக்கணும். இந்த யாரை நம்பி அல்லது ஃபோனில் வரக்கூடிய மெசேஜஸ் நம்புறதோ அல்லது வாட்ஸ்அப் இந்த மாதிரி கம்யூனிகேஷனில் வரக்கூடியதில் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். டாக்குமெண்ட் விஷயத்திலும் அலர்ட்டாக இருக்கணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா எழுத்துக்கு காரக கிரகம், கம்யூனிகேஷன் காரக கிரகமான அந்த புதன் ராகுவோட சேர்ந்துருக்குங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குழந்தை பாக்கியம், இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயம், அங்கே குரு போய் உட்காந்துட்டார். குழந்தை காரக கிரகம் குழந்தை ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த குரு பகவான் புதனை பார்க்கிறார். அப்போ குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் சிறப்பு பெறுகிறது. திருமணமாகி ஒரு வருடமாகிவிட்டது, இரண்டு வருடமாகிவிட்டது, மூன்று வருடமாகிவிட்டது, இதுவரைக்கும் குழந்தை இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது அந்த குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்கள் நல்லது செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமையப்பெறும்.
ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதி ராசியிலிருந்து குருவினுடைய பார்வை பெற்றிருப்பதும், அந்த குரு சுக்கிரனை பார்க்குறதும், குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதும் ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுது. ஏதாவது ஒரு பாக்கியம், எதை நினைத்து கொண்டு எந்த பாக்கியத்துக்காக உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் சிந்தனைகள் அதுக்குள்ளேயே இருக்குதோ அதை செயல்படுத்தி வெற்றி காண்பிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா குரு உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் லாபாதிபதி. அந்த குரு பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தான அதிபதியான சுக்கிரனையும் பார்க்கிறார். அப்போ பணத்துக்கு பிரச்சனை இல்லை, பாக்கியத்துக்கு பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு ஆன்மீக எண்ணங்கள் உணர்வுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரனும் பத்தாம் அதிபதியான செவ்வாயும் இணைகின்ற இந்த மாதத்தில் ஒன்பது பத்து இணையும் போது அங்கே தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு ஜென்ரலாக சொல்லுவோம். அப்போது குருவினுடைய பார்வை இருக்குது. அப்போ ஆன்மீக காரியத்துக்காக பொதுநலத்துக்காக நீங்கள் ஏதாவது ஒன்று நல்லது செஞ்சு அதன் மூலமாக பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். சூரியன் உங்கள் ராசியில் அமர்ந்து நேர தன்னுடைய வீட்டை ஏழாவது வீட்டை பார்ப்பார். அதிகாரம் கிடைக்கும். நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு பதவி உயர்வு, அதிகாரம் கிடைக்கும். அரசியலில் என்ட்ரி ஆகக்கூடியது, அரசியலில் சேஞ்ச் பண்ணக்கூடிய, அதாவது மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். வெளிமாநில தொடர்புகள், வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய மதத்தினர் அவங்களுடைய நன் நம்பிக்கை பாத்திரமாக அல்லது அவர்களால் உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கக்கூடிய இப்படி வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும் இந்த கும்பத்துக்கு அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் விநாயகமூர்த்தி வழிபாடு ரொம்ப நல்லது. கேது ஞானக்காரகன் விநாயகரை கும்பிட்டு எந்த விஷயத்தையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க, வெற்றியை தரும். அடுத்து ஒரு நல்ல தெய்வ வழிபாடு உங்களுடைய குலதெய்வம். அடுத்து முன்னோர்களினுடைய பரிபூர்ண ஆசியை பெறணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு? ஆட்சி பலத்தோட இருக்கா, இல்லை உச்ச பலத்தோட இருக்கா, வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, திக்பலம் பெற்றிருக்கா, நீச்சமாக இருக்கா, அது எந்த கிரகங்களுடன் இணைவு பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்குது, இப்போ நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.